Hey guys, வணக்கம் அண்ட் welcome back. Amazon ஃபாரஸ்ட்டை விட மிகப்பெரிய ஒரு ஃபாரஸ்ட் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொன்னா நம்ப முடியுதா உங்களால? பிரிட்டிஷ்காரனே பார்த்து அலறடிச்சு ஓடின ஒரு மிகப்பெரிய ஒரு சோலை. இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ள நவபாசனத்துல பண்ண ஒரு அழகான முருகன் சிலையும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கொடைக்கானல்ல இருக்கக்கூடிய தடை செய்யப்பட்ட ஒரு பகுதி Mathikettan solai. ஸோ அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ள என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஃபர்ஸ்ட் வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த Mathikettan solai வந்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானல்ல இருக்கக்கூடிய பேரிஜம் ஏரி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏசியாலே ஒரு பிக்கஸ்ட் நன்னீர் வாட்டர் வந்து அதுதான். ஸோ இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா தேனி மக்கள் வந்து அந்த வாட்டரை தான் குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த லேக்குக்கு போற வழியில தான் இந்த Mathikettan solai அப்படின்ற ஒரு பிளேஸ் வந்து இருக்கு. இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ள போறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லா கம்ப்ளீட்டா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ யாருமே போக முடியாது. இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ள என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பன்னெண்டு பேர் போகலாம் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ பன்னெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிட்டாங்க. ஸோ செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட்டை வந்து ஏன் Mathikettan solai அப்படின்னு சொல்கிறாங்கன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ மதி அப்படின்னா மைண்டு. ஸோ மைண்டு கெட்டு போயிடும் அப்படின்றது தான் அது வந்து மீனிங் Mathikettan solai. ஸோ ரெண்டு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஒரு டார்க்காக இருக்கும், சூரிய ஒளியே ஒரு படாத ஒரு பிளேஸ் அப்படின்றனால எங்கே பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான பாதைகள் இருக்குமா. ஸோ அது நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம் வச்சிரும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஃபாரஸ்ட்குள்ளே போயிட்டோம் அப்படின்னாலே திரும்பி வர முடியாது. ஸோ ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம், மூளை குழம்பிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு ரீசன் வந்து ஃபர்ஸ்ட்டு சொல்கிறாங்க. இன்னொரு ரீசன் என்னன்னா இந்த இந்த Mathikettan சோலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு flower வந்து பூக்கும். ஸோ அதுலேருந்து வரக்கூடிய இந்த வாசனை வந்து மனதை மூளையை குழப்பி விட்டுரும். ஸோ அந்த மாதிரி ஒரு ரீசன் சொல்கிறாங்க. பட் எது உண்மை அப்படின்றது தெரியல. ஸோ இது வந்து பேசுகிறாங்க. நம்ம உண்மை என்ன அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக நம்ம பேசலாம், என்ன ஃபேக்ட் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நேம் வர்றதுக்கான ஒரு முக்கியமான ஒரு ரீசன். ஃபர்ஸ்ட் இந்த ஃபாரஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு அடர்ந்த காடுன்னு சொல்ல முடியாது. ஏன் சோலைன்னு சொல்கிறாங்கன்னா ஸோ அந்த அளவுக்கு அடர்த்தியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரங்கள்லாம் வந்து இருக்கும் போல். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது வெரைட்டியில் வந்து பெரிய பெரிய மரங்கள், செடி கொடி இந்த மாதிரி இருக்குது. ஸோ அதில் நாற்பத்தி ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த முக்கியமான மூலிகை மரங்கள்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட்டில் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, ஆர்கிடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரிய வகை flower வந்து பார்த்தீங்கன்னா இந்த Mathikettan சோலையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த flower வந்து கிடைக்கும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்டு இன்னும் வந்து இதில் இந்த பூஞ்சைகள், மேஜிக் காளான், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஃபாரஸ்ட்டில் நிறையா கிடைக்கும். நம்மளே கேள்விப்பட்டிருக்கோம் Magic mashroom சொல்லிட்டு புதக்காளான். ஸோ அது இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து உள்ளே இருக்குது. அதாவது மர்மமாக இருக்குது. உள்ளே போயிட்டு வெளியே வந்த ஒருத்தர் வந்து ஸோ இதுதான் இருக்குது அப்படின்னு இப்போ வரைக்கும் சொன்னது கிடையாது. ஸோ ஃபாரஸ்ட்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த மரங்கள், செடி கொடிகள், flower இதெல்லாம் இருக்கிறது வந்து ஓகே தான். பட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இவ்வளோ மூலிகை செடி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அங்கே ஒரு சித்தர் வந்து வாழ்ந்திருக்க சான்சஸ் இருக்குது. ஸோ அதை வச்சு கூட சொல்கிறாங்களோ என்னமோ, சித்தர் போகர் வந்து நவபாசனத்தில் ரெண்டு முருகன் சிலை வந்து பண்ணார். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பழனிமலை முருகன் கோவிலில் இருக்குது, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. பட் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரில. அவர் பண்ணி வச்சாரா இல்லை பிரிட்டிஷ்காரன் கடத்தி உள்ளே வச்சுட்டானா எப்படி என்னன்றது கரெக்டாக தெரியல. ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் முருகன் சிலையை கடத்தி நம்ம அந்த ஹிஸ்ட்ரியில் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதை வச்சு கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப ஒருவேளை இவனே கடத்தி உள்ளே வச்சிருக்கலாம், ஸோ அதை பாதுகாக்கிறதுக்காக இந்த மாதிரி கட்டுக்கதைகள்லாம் சொல்கிறாங்களா அப்படின்றது தெரியலை. ஸோ இதுதான் இந்த Mathikettan சோலையை பற்றி பேசுகிற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதுதான். பட் உண்மையான ஃபேக்ட் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பேசலாம், ஓகேவா? இப்போ நேமே வந்து பார்த்தீங்கன்னா Mathikettan solai அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து இவங்களே வச்ச ஒரு நேம் தான். இந்த காட்டுக்குள்ளே போனால் அந்த ஃப்ளவர்லேருந்து வாசம் வரும். பட் அந்த flower என்னன்றது இப்போ வரைக்கும் தெரியாது. ஏன்னா உள்ளே போயிட்டு வெளியே வந்த ஒருத்தர் தானே சொல்லணும் இந்த ஃப்ளவர்லேருந்து வாசம் வரும், இறந்துரும் அப்படின்ட்டு. பட் ஆனால் அது எப்படி சொல்கிறாங்க, அது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா தான் இருக்குது. அண்ட் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போனாலுமே நம்ம வந்து வழி தவறி போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பேராண்மை படத்துலேயே நம்ம பார்த்துருப்போம். ஸோ உள்ளே போவாங்க, ஸோ போயிட்டு போகிற இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தடயத்தை விட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம திரும்பி வர முடியும். ஸோ அதுவுமே அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஏன்னா ஃபாரஸ்ட் வந்து பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம்தான். உள்ளே என்ன இருக்குது, எதுக்காக இப்படி சொல்கிறாங்க அப்படின்றது ஒரு மர்மமாகவே இருக்குது. ஸோ தெரியலை. அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா காடுனா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செடிகள், மூலிகை மரங்கள், இந்த காஸ்ட்லியான flower, ஸோ இதெல்லாம் வந்து இருக்கிறத வந்து நம்ம ஏற்றுக்க முடியுது. ஸோ இந்த விஷயங்களை பாதுகாக்கிறதுக்காக கூட ஸோ இந்த மாதிரி சொல்லலாம் அப்படின்றது என்னோட தாட்ஸாக இருக்குது. பட் இது ஒரு டேஞ்சரான ஃபாரஸ்ட்டுன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த ஃபாரஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காஞ்சி போன இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதெல்லாம் கீழே விழுந்து விழுந்து அதுவே ஒரு மனுஷனோட ஹைட்டுக்கு இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, தண்ணியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இலையோட சேர்ந்து அது ஒரு அலறு மாதிரி இருக்கும். உள்ளே போனால் புதக்குழிகள் நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஏன்னா இப்போ நம்ம மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இலையை போட்டோம் அப்படின்னா அது ஒன் வீக்லேயே வந்து மக்கி போயிடும். தண்ணியை வந்து அங்கே இருக்கக்கூடிய மரங்கள் உறிஞ்சி வச்சுக்கும்.
ஏன்னா சூரிய ஒளி வந்து உள்ளே வராது. ஸோ அந்த ஒரு விஷயம்னால உள்ளே தேங்கி இருக்கும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஓகே. இந்த முருகன் சிலை உள்ளே இருக்குன்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் எப்படி ப்ரோ நம்பலாமா அப்படின்னு கேட்குறீங்களா? அது வந்து அதான் அதை எதுவுமே நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ நம்ம ஒரு ஃபாரஸ்ட்டை பார்த்துட்டு நம்ம என்ன வேணால் சொல்லலாம். அங்கே உள்ளே போயிட்டு வந்த ஒருத்தர் தான் கரெக்டாக என்ன இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். அந்த ஃபாரஸ்ட்டை நம்ம தூரத்தில் பார்த்துட்டு நாலு பேர் நாலு விதமாக சொல்லலாம். அப்போ நானே புதுசாக ஏதாச்சும் கதையை கூட கட்டலாம். ராங்டனில் இருக்கக்கூடிய அந்த மனிதர்களை சாப்பிடக்கூடிய உள்ள அந்த மாதிரி ட்ரைப்ஸ்லாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நானுமே புதுசாக ஒன்று சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இவங்க சொன்னது தான். பட் அதான் மர்மங்கள் அப்படின்னாலே நம்ம பேசுகிறது தானே, அது இருக்குது இது இருக்குன்னு சொல்லி என்ன வேணால் பேசிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் ஒருவேளை இருக்கலாம். பிரிட்டிஷ்காரனே ஒரு முருகனுக்கு உள்ள ஒரு கோவிலை கட்டி வச்சு ஒரு மலைக்கடியில் இருக்குமா, அங்கே இருக்கக்கூடிய வாட்டர் ஃபால்ஸுக்குள்ளே இருக்குமா, இல்லை எங்கே வச்சுருப்பாங்க, இல்லை இது சும்மா சொல்கிறாங்களா என்னென்னு ஒன்றுமே தெரியலை. சப்போஸ் அங்கே ஒரு முருகன் கோவிலோ அந்த சிலையோ எங்கேயாவது இருந்தால் ஸோ அதை நம்ம கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த ஃபாரஸ்ட்லாம் அதெல்லாம் கண்டுபிடிச்சி ஸோ அதை வெளியே கொண்டு வந்து இப்போ முருகனுக்கு ஒரு பெரிய கோவில் கட்டினா எப்படி இருக்கும்னு ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா அந்த ஃபாரஸ்ட்குள்ளேயே ஒரு டெம்பிள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ முருகன் பக்தர்கள் எல்லாம் அங்கே வந்து பாத யாத்திரை போக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்படிலாம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் தோணுது. பட் எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் உண்மையாக இருக்க வாய்ப்பே இல்லை. அங்கே இருக்கக்கூடிய அந்த மூலிகைகள் ஸோ இதெல்லாம் பாதுகாக்கிறதுக்காக தான் ஸோ இந்த மாதிரிலாம் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் பண்ணியிருக்காங்களோ அப்படின்றது தான் என்னோட ஒரு மைண்ட் செட்டாக இருக்குது. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து இந்த ஃபாரஸ்ட்குள்ளே என்ட்ரு ஆகிட்டேன். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சூரிய வெளிச்சம் எதுவுமே இல்லை, ரொம்ப ஒரு இருட்டாக இருக்குது, டார்க்காக இருக்குது, வெளிச்சம் எதுவுமே கிடையாது. அப்படியே உள்ளே போக போக வந்து பார்த்திங்கன்னா அந்த இயற்கையோட அழகு வந்து என்னோட மனசை வந்து மயக்கி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இழுத்துட்டு போகுது. ஆனால் இவங்க சொன்ன மாதிரி அந்த இலை இதெல்லாம் சேர்ந்து தண்ணி அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் இல்லை. நான் பாட்டுக்கு உள்ளே போய்கிட்டே இருக்கேன். அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பரான அந்த flowers, Magic mashroom, so இதெல்லாம் நான் அப்படியே பார்க்குறேன். ரொம்ப மனசை மயக்கி அப்படியே இழுத்துட்டு போய்கிட்டே இருக்குது. பாதையை மறக்கிறேன், எல்லாத்தையும் மறக்கிறேன். ஏன்னா இயற்கையை பார்த்தா நம்ம எல்லாத்தையுமே மறந்துடுவோம். ஸோ அந்தளவுக்கு ஒரு அழகான ஒரு சோலை. ஸோ இதுதான் அப்படியே உள்ளே போயிட்டு அப்படி அந்த மனசை மாற்றுது பார்த்தீங்களா. ஸோ அதனால தான் இது வந்து Mathikettan solai அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி நான் இந்த சேனலே யூடியூப் சேனலே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சும்மா அந்த வாய்ஸ் ஓவர் கொடுத்து பண்ணுவாங்கல்ல, ஸோ அப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேக் பண்ண கண்டென்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த Mathikettan solai தான். பட் அப்போ என்னால் பண்ண முடியலை, இந்த மாதிரி பேசவும் எனக்கு தெரியாது. இப்போ தான் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம். ஸோ அதனால் பேசணும்னு நினச்சேன். இதை பற்றி நானும் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அப்போவே நிறையா சர்ச் பண்ணி நிறையா படிச்சிருக்கேன். ஸோ மேக் பண்ணியாச்சு இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸில் கண்டிப்பாக மீட் பண்ணிகிட்டே இருக்கலாம். Tata, bye bye, take care.